ஓம் சாந்தி. ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிகே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சுயம் பகவான் நமக்கு உயர்ந்த ஞானத்தை கொடுத்திருக்கின்றார். நம்மை நாம் பார்ப்பதற்கான பயிற்சியை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். உங்களுடைய சன்ஸ்காரத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். உங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். உங்களுடைய பேச்சு மற்றும் நடத்தை கர்மங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். உலகத்தில் இருப்பவர்கள் ஒருவர் மற்றவரை பார்க்கின்றார்கள். அப்படிப்பட்ட நடத்தை நம்மிடம் இருக்கக்கூடாது. இருந்தால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். யார் ராஜரிஷியாக இருக்கின்றார்களோ, யார் சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கின்றார்களோ, அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் தன்னைத்தானே மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது நமக்குள் சக்திகள் அதிகரிக்கும். நம்முடைய வாழ்க்கை சுகம் சாந்தி நிறைந்த வாழ்க்கையாக மாறிவிடும். உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டே செல்லுங்கள். வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். சுயம் பகவான் நமக்கு மிக உயர்ந்த டைட்டில் கொடுத்திருக்கின்றார். அது என்னவென்றால், நீங்கள் சுயராஜ்ய அதிகாரி ஆத்மாக்கள் என்று கூறுகின்றார். உங்கள் மீது நீங்கள் ராஜ்யம் செலுத்துகின்றீர்கள். மனம், புத்தி, சன்ஸ்காரம் இவை மூன்றும் நம்மிடம் இருக்கக்கூடிய சூட்சும சக்திகளாகும். இதற்கு நாம் அதிகாரியாக இருக்கின்றோம். அதிகாரி ஆத்மாக்களாகிய நாம் நமக்கு துணையாக இருக்கக்கூடிய கர்ம எந்திரியங்களுக்கு அதிகாரியாக இருக்க வேண்டும். ராஜா பலவீனமானவராக இருந்தார் என்றால் அவருடைய மந்திரிகள் மற்றும் அவருடைய சேவகர்கள் அனைவரும் பலவீனமானவர்களாக ஆகிவிடுவார்கள். பிறகு விளையாட்டு முடிந்துவிடும். இது போன்ற விளையாட்டை வீட்டிலும் நாம் பார்க்கின்றோம். நான் ஆத்மா மிகவும் சக்திசாலியாக இருக்கின்றேன் என்ற அபியாசத்தை செய்வோம். நான் தெய்வீக புத்தி உள்ளவனாக இருக்கின்றேன். ஈஸ்வரிய புத்தி என்னிடம் சம்பன்ன நிலையில் இருக்கின்றது. நான் மிகவும் தூய்மையாக இருக்கின்றேன் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். யாரிடம் இந்த மூன்று சக்திகளும் இருக்கின்றதோ அவர்கள்தான் சுயராஜ்ய அதிகாரியாக ஆக முடியும். தூய்மையின் சக்தி என்றால் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாற்றின் சக்தியாகும். ஞானத்தின் சக்தி என்றால் புத்தியின் சக்தியாகும். மனதின் சக்தி என்றால் நான் ஆத்மா மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்கின்றேன் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். இந்த அழகான அனுபவத்தை செய்து கொண்டே இருங்கள். நாம் மிகுந்த சக்திசாலியாக இருக்கும் பொழுதுதான் கர்ம எந்திரியங்கள் மீது ராஜ்யத்தை செய்ய முடியும். சில சம்பிரதாயங்கள் மீது சில காரியங்கள் செய்யும் பொழுது கர்மேந்திரியங்கள் மீது வெற்றி கொள்வது மிகவும் உயர்ந்த லட்சியமாகும். அதற்காக உழைப்பு தேவைப்படுகின்றது.
மனிதர்களின் கண்கள் தவறானவற்றை பார்த்து கொண்டிருக்கின்றது. அதாவது குற்றப்பார்வை உள்ளவர்களாக இருக்கின்றார்கள், தவறானதை கேட்கின்றார்கள், கரங்களும் தவறான காரியங்களை செய்கின்றது. இவை அனைத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் சிரேஷ்ட காரியங்களை நம்மால் செய்ய முடியும். நாம் புண்ணிய ஆத்மாவாக ஆவோம். இது போன்ற அபியாசத்தை செய்து கொண்டே இருங்கள். அது என்னவென்றால், நான் ஆத்மா, இந்த தேகத்தை இயக்கக்கூடியவனாவேன், இதிலிருந்து முற்றிலும் விடுபட்டவன், இதற்கு மாலிக்காக இருக்கின்றேன், ராஜாவாக இருக்கின்றேன். சில காரியங்களை இயல்பாகச் செய்கின்றோம். உணவை உட்கொள்ளும் பொழுதும் இயல்பாக நடைபெறுகின்றது. நம்முடைய வாயிற்கு நாம் கூறுவதில்லை நீ சாப்பிட வேண்டும் என்று, இயல்பாக நடைபெறுகின்றது. இது போன்று இயல்பாக மனம், புத்தி, சன்ஸ்காரத்தின் மீது நமக்கு அதிகாரம் இருக்க வேண்டும். அனைத்தையும் நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே மனம், புத்தி, சன்ஸ்காரத்தை தூய்மையாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஈஸ்வரிய புத்தி உள்ளவராக மாறுங்கள். ஞானம் நிரம்பி இருக்கும், ஞான சிந்தனை நடைபெறும். அதிகமானோருக்கு சன்ஸ்காரத்தை பற்றி தெளிவான ஞானமில்லை. நம்முடைய சன்ஸ்காரம் சுகம் தரக்கூடியதாக மாறிவிட வேண்டும். நம்முடைய சன்ஸ்காரம் நம்மை குழப்பத்தில் ஆழ்த்திவிடக்கூடாது. அனைவருக்கும் நன்மையை செய்ய வேண்டும் என்ற சன்ஸ்காரம் உள்ளுக்குள் இருக்க வேண்டும். சிரேஷ்ட கர்மங்களை செய்ய வேண்டும். ஒருபொழுதும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. இவை அனைத்தையும் தூய்மையாக்க வேண்டும். இதற்கு ராஜயோகம் மிகவும் அவசியமாக தேவைப்படுகின்றது. ராஜயோகத்தை தவிர்த்து எந்த ஒரு யோகமும் சுயராஜ்ய அதிகாரத்தை கொண்டு வராது. நம்முடைய தபஸ்வி மூர்த்திகள் மனதை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். புத்தியில் தெய்வீக ஞானத்தை நிரப்பி வைத்துக் கொள்ள வேண்டும். இது சகஜமான விஷயம் அல்ல. சன்ஸ்காரம் தூய்மையாக மாறிவிட வேண்டும். குறைவானவர்களே தூய்மையான சன்ஸ்காரம் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். நாம் அனைவரும் ராஜயோகிகளாகவும் ராஜ ரிஷிகளாகவும் நமக்கு பாபா சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா பவ என்ற வரதானத்தை கொடுத்திருக்கின்றார். கலியுக உலகத்தின் மீது நாம் ராஜ்யம் செய்வதில்லை, சொர்க்கத்தில் ராஜ்யம் செய்கின்றோம். சுயராஜ்ய அதிகாரியாக மாறிவிடுங்கள். சுகம் சாந்தி நிறைந்தவர்களாக மாறுங்கள். ஸ்தூலம் மற்றும் சூட்சும கர்மேந்திரியங்களை நம்முடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும். அப்பொழுது முழு உலகத்திற்கும் நன்மையை நாம் செய்து கொண்டே இருப்போம். நாம் முழு உலகத்தின் மீதும் ராஜ்யம் செய்வதற்கான சக்தியும் நமக்கு கிடைக்கும். ஓம் சாந்தி.